நம்ம atlee ஆரம்ப காலத்திலேருந்தே இவர் மேலே விமர்சனம், காப்பி குற்றச்சாட்டு தான். அதாவது மௌனராகம் தான் ராஜா ராணி, சத்திரியன் தான் தெரி, அபூர்வ சகோதரர் ப்ளஸ் மூன்று முகம் தான் மெர்சல், சக்தே இந்தியா தான் bigil அப்படின்னு ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள், விமர்சனங்கள் இது எல்லாம் இருந்தாலும் படத்துக்கு படம் பார்த்தீங்கன்னா atlee அதை கண்டுக்காம அடுத்தடுத்து தன்னுடைய படங்களோட பட்ஜெட்டையும் அதிகப்படுத்தினார், தன்னுடைய சம்பளத்தையும் அதிகப்படுத்தினார், படங்களையும் வெற்றி பெற வைத்தார். ஸோ இதனாலே பார்த்தீங்கன்னா அவருக்கு பாலிவுட்டில், அதுவும் பாலிவுட் பாட்ஷா என்று அழைக்கப்படுகிற shah rukh கானையே இயக்கிற வாய்ப்பு வந்துச்சு. ஸோ அந்த படத்தை இயக்கும் போதும், இயக்கி முடித்து ரிலீஸ் ஆகும் போதும் நாமளே சொல்லியிருக்கோம், இது பல தமிழ் படங்களோட ஒட்டுமொத்த காப்பிப்பா. ஒவ்வொரு சீன்லேயும் ஏகப்பட்ட தமிழ் படங்களோட ரெஃபரன்ஸு, ஒவ்வொரு ஷாட்டும் பார்த்தீங்கன்னா நிறைய தமிழ் படங்களை ஞாபகப்படுத்துது. எப்படியெல்லாம் குற்றச்சாட்டுகள் வச்சாலும் வழக்கம் போல் atlee அவர்கள் அதையெல்லாம் சட்டையே பண்ணாமல் அந்த படத்தை ஓவர் ரைட்டில் வேற லெவல் பிளாக் பஸ்டர் ஹிட்டாக்கி கிட்டத்தட்ட 1200 கோடிக்கு மேலே வந்து கலெக்ஷன் நல்லா வச்சிட்டாரு. ஸோ என்னதான் என் மீது கல் வீசுபவர்கள் வீசட்டும், நான் அதை அடுக்கி கொண்டே மாளிகை கட்டி விடுவேன் அப்படின்னு தான் அட்லியோட செயல்பாடுகள் இருக்குது. இப்போ அவர் எந்த அளவுக்கு உயர்ந்துட்டாரு அப்படின்னா, இப்போ thalapathy vijay வச்சு தான் அவர் வந்து அவருடைய கடைசி படத்தை பண்ண போகிறாரு அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் அதுதான் கிடையாது. இப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் நம்ம அல்லு அர்ஜுன் நடிப்பில் தான் ஒரு பிரம்மாண்டமான ஆக்ஷன் படத்தை இயக்க போகிறாரு நம்ம atlee. இப்போது இந்த படத்து மூலம்தான் இந்த படம் ஒரு வேற லெவலில் இருக்க போகுதுன்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே புஷ்பா படத்தில் வந்து அல்லு அர்ஜுன் வந்து தமிழில் பட்டி தொட்டியெல்லாம் ரீச் ஆகிட்டார். ஸோ அட்லியும் கேட்கவே தேவையில்லை. அப்படி இருக்கும்போது இந்த படம் இப்போவே சொல்கிறாங்க பேன் இண்டியா லெவலில் இன்னொரு 1000 கோடியை வசூல் பண்ண போகுது அப்படின்னு. இது தெரிஞ்ச atlee என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னா, தயாரிப்பு நிறுவனத்துக்கிட்ட வந்து எனக்கு சம்பளமெல்லாம் நீங்கள் வந்து கொடுக்க வேணாம், எனக்கு இந்த படத்தோட லாபத்தில் ஒரு பர்சன்டேஜ் வந்து ஷேர் கொடுத்துருங்க அப்படின்னு கேட்டு டிமாண்ட் வச்சுருக்காரு. தயாரிப்பு நிறுவனம் ஒரு பக்கம் ஜெர்க்கானாலும் கூட கண்டிப்பாக atlee வசூல் எடுத்துடுவார் அப்படிங்கிறதுக்காகவே அவருடைய அந்த கண்டிஷனுக்கு ஓகே சொல்லிட்டாங்களாம்.